ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? தீபாவளி வந்துருச்சுங்க. தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் விதவிதமாக பலகாரங்கள் பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம உளுந்து வடை எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாங்க. ஸ்கூல் காலேஜ் எல்லாம் லீவ் விட்டுருப்பாங்க, குழந்தைங்களாம் வீட்டில் இருப்பாங்க. நீங்களும் இதே மாதிரி உளுந்து வடை செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெய் அதிகமாக உறிஞ்சாத உளுந்து வடை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு Pooja's Tiny World channel பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உளுந்து வடை செய்யறதுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து எடுத்துருக்கேங்க. நான் வந்து ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் போட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு டைம் அலாசிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. பார்த்திங்கன்னா உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. நான் ஒரு டம்ளர் போட்டங்காட்டி மிக்சியில் போட்டு அரைக்கிறேன். கொஞ்சம் நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா, கிரைண்டரில் போட்டிங்கன்னா இன்னும் மாவு வந்து நிறைய வரும். உளுந்து வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கால் டம்ளர் தான் ஊற்றணும். ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. மாவு பார்த்திங்கன்னா இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட தருதருப்பு இல்லாமல் நல்லா நைஸாக அரைக்கணுங்க. அரைச்சி எடுத்தாச்சு. மாவு வந்து இந்த பதத்துக்கு நல்லா ஆட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம இந்த மாதிரி தண்ணியில் போட்டு பார்த்தோம் அப்படின்னா மேலால் மிதந்ததுன்னா நம்ம வந்து சரியான பதத்தில் ஆட்டியிருக்கோம் அப்படின்னு அர்த்தங்க. அடுத்து உளுந்து மாவெல்லாம் ஒரு குண்டாக்கு மாற்றிக்கலாம். கையில் தண்ணி தொட்டுட்டு நல்லா மாவெல்லாம் எடுத்திங்கன்னா சுத்தமாக வந்துடும். ஜார்லேருந்து குண்டாக்கு மாற்றிக்கலாங்க. நீங்களும் இதே பதத்துக்கு சரியான அளவில் மாவை வந்து அரைச்சி எடுத்தீங்கன்னா உளுந்து வடை சூப்பராக வருங்க. இப்போ இந்த மாவு வந்து நல்லா அடிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுக்கும்போது மாவு வந்து நல்லா பஃபியாக வந்துருங்க. வடை சுடும்போது நல்லாயிருக்கும். உளுந்து மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரான மாதிரி ஒரு ஃபீல் வருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதே மாதிரி நீங்கள் அடிச்செடுத்து ரெடி பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி மாவை நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறமா நம்ம வடை போடும்போது பார்த்தீங்கன்னா டீ கடையிலலாம் பஃபியாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு உளுந்து வடை வந்துருங்க. இது கூட சின்னதாக ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாவை நம்ம ரெடி பண்ண உடனே நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடணுங்க. இல்லைன்னா உளுந்து மாவு வந்து ரொம்ப கம்மியான மாதிரி ஆயிரும். இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் குருமிளகு போட்டுக்கலாம். அப்புறம் வடைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு மறுபடியும் மாவை அதே மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இது கூட உளுந்து மாவு வந்து எண்ணெய் உறிஞ்சாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. மெயினாக நீங்கள் இந்த அரிசி மாவு சேர்த்துட்டிங்கன்னா எண்ணெய் வந்து உறிஞ்சவே உறிஞ்சாதுங்க, ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இப்படி மாவை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம அடுப்பில் எண்ணெய் காய வச்சுக்கலாங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம ஒவ்வொரு வடையாக உருட்டி போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து எண்ணெய் காய வச்சுட்டேங்க. எண்ணெய் காயும் போதே நம்ம வந்து ஒரு குண்டால தண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு கையை வந்து நனைச்சிட்டு ஒவ்வொரு கையாக எடுத்து எடுத்து இப்படி உருட்டி சென்டரில் ஓட்டை போட்டு நம்ம அப்படியே எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கலாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வடை நம்ம போடும்போதும் கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு மாவை எடுத்து உருட்டி உருட்டி போட்டால் தான் அந்த மாவு வந்து நம்ம கையில் ஒட்டாமல் அந்த ஓட்டை போட்டு அழகாக வருங்க. பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. நல்லா காஞ்ச பிறகு மீடியமாக வச்சுட்டு நான் அந்த நான் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு உளுந்து வடையாக போட்டுட்ருக்கேன். ஒவ்வொரு டைம் வடை போடும்போதும் இதே மாதிரி நீங்கள் தண்ணியில் நனைச்சிட்டு போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவு வந்து நம்ம ஒட்டாமல் வரும். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சுங்க. மறுபடியும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற மாவு நல்லா வெந்து வந்துடும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டு நம்ம உளுந்து வடையை எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா சுட சுட சூப்பரான உளுந்து வடை தயாராகிருச்சுங்க. ஒன்று ஒன்று செவக்க செவக்க நம்ம அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த தீபாவளிக்கு நீங்கள் செய்கிற பலகாரத்துக்கு கூட இந்த உளுந்து வடையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு Pooja's Tiny World channel பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா எல்லா வடையும் சுட்டு எடுத்தாச்சுங்க.
ஹலோ.
இப்போ உள்ளே இருக்கிற மாவை நான் பிரித்து காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாவு வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ சுட சுட உளுந்து வடை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. Thank you.